அவதூறு வழக்கில் சென்னையில் கைது செய்யப்பட்ட பாஜக பிரமுகர் சவுதாமணி திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். ஜாமீன் கிடைத்த பிறகு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது.
நண்பர்களுக்கு வணக்கம். ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் திராவிட அரசு, அதாவது நம்முடைய தமிழக அரசு இன்னைக்கு எம்எல்ஏ வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதுல வந்து ஐந்து பிரிவுகள் இருக்கு இல்லையா? அந்த பிரிவுகள் எல்லாம் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டாங்க. அந்த பிரிவுகள் எல்லாம் என்னென்ன போட்டிருக்காங்க, அது ஏன் என் மேல போட்ட கேஸுக்கு அது செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது வந்து நம்முடைய கனம் நீதிபதி அவர்கள் விலாவாரியா தெளிவாக அவங்ககிட்ட சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு பொய் வழக்கு. ஆஹ் ஏற்கனவே எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து தெளிவா சொன்னாங்க, வருங்காலங்களில், அதாவது இன்னும் ஒரு நூறு நாட்களுக்கு நம்முடைய மத்திய நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் வரையில் நமக்கு வந்து கட்சியில இருக்கிற எல்லா காரியகர்த்தாக்களுக்கும் ரொம்ப கடினமான காலம், ரொம்ப கஷ்டமான காலம். ஏன்னா ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா நிறைய எங்களுடைய காரியகர்த்தாக்கள் ஆஹ் நூற்றுக்கணக்கான பேர் மேல நிறைய பொய் வழக்குகள் போட்டு அவர்களை வந்து தேவையில்லாம அவர்களை எல்லாம் சிறையில் அடைத்து நிறைய சித்திரவதைகள், இம்சைகள் செய்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெண்கள், நிறைய பெண்கள் மேல கேஸ். நான் வந்து பிஜேபியில முக்கியமான ஒரு காரியகர்த்தாவா இருக்கிறேன். அது மட்டும் இல்ல, நான் ஒரு மீடியா பர்சன். நான் வந்து மீடியால வந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக செய்தி வாசிப்பாளராக, ஒரு செய்தி ஆசிரியராக, ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக பணிபுரிந்தவன். எனக்கு வந்து சோசியல் மீடியால என்ன போடணும் அப்படிங்கிறது எனக்கு அந்த அவேர் எனக்கு இருக்கு. இந்த வீடியோவை நான் என் ஏன் பதிவேற்றம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்முடைய தமிழ்நாட்டுல அந்த ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறது வந்து போதைப் பொருள், அதாவது சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ல வந்து அவர் கடத்தி, அவர் வந்து வெளிநாடுகள் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கெல்லாம் வந்து இந்த போதை மருந்து கடத்தி இன்னைக்கு இருபதாயிரம் கோடிக்கு மேல டேர்ன் டேர்ன் ஓவர் பண்ற அளவு இந்த பிசினஸ் வந்து பண்ணியிருக்காரு. அது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்தே இவருடைய தொழிலை வந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து ஆஹ் அவருடைய இது பாத்தீங்கன்னா அந்த ஜாஃபர் சாதிக்கு திமுக ஆஹ் கட்சியில வந்து அயலக பிரிவுல வந்து ஒரு பொறுப்புல இருந்திருக்கிறாரு. சோ அந்த கட்சியில ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு இவ்வளவு ஆயிரம் கோடிக்கு அதிகமான அளவுக்கு ஒரு போதை, அது வந்து ஆஹ் இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அப்படி அதோட தாக்கம் எப்படி, அது வந்து என்ன மாதிரி பின்விளைவுகளை ஏற்படுத்தும், அது மனித குலத்துக்கு எப்படிப்பட்ட பேரழிவு அப்படிங்கிறது வந்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் விலாவரியாக ஒரு வீடியோ போட்டாங்க. அது பாத்தீங்கன்னா நேஷனல் லெவல்ல, என் வேர்ல்டு லெவல்லே ரொம்பவே வைரல் ஆச்சு. எல்லா மக்களும் அந்த வீடியோ பார்த்து ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளானாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு போதைப் பொருளை வந்து இவங்க வந்து தயார் பண்ணி அதை வந்து புழக்கத்துல விட்டு பல ஆயிரம் கோடி வந்து சம்பாதிக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இவர் மூலமாக கட்சியிலோட நிறைய பேரே இவர் மூலமாக நிறைய வந்து பயனடைஞ்சிருக்காங்க. கட்சிக்கு நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. கட்சியில உள்ள திமுக கட்சியில உள்ள முக்கிய நிர்வாகிகளே நிறைய பேர் இவர்களோட போட்டோ எடுத்திருக்காங்க. அது மட்டுமல்ல, சினிமா துறையிலையும் நிறைய பேர் கூட வந்து சேர்ந்து இவர் வந்து பண உதவி செஞ்சிருக்காரு. ஆஹ் நிறைய பேர் இவர் மூலமாக ஆஹ் சினிமா படங்கள்லாம் இவருடைய முதலீட்டின் காரணமாக சினிமா படங்கள்லாம் தயாரிச்சிருக்காங்க. சோ இப்படிப்பட்ட சூழல்ல இது மாதிரி ஒரு வீடியோ நான் பாக்குறேன். பொம்பளைங்க, சின்ன பிள்ளைங்க இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் லெவன்த் டுவெல்த் படிக்கிற பிள்ளைங்க தான் இருக்கும். அந்த பிள்ளைங்க அந்த தண்ணி அடிக்கிற பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது. ஏன்னா எனக்கும் கூட தான் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. நம்ம த நம்ம தாய்மார்கள்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்களை வந்து ரொம்ப போற்றி அப்படி பாதுகாத்து வளர்க்குறாங்க. இதை நான் மெயினா நான் போட இன்னொரு ரீசன், என்னுடைய குழந்தை வந்து அவருடைய பள்ளியில படிச்சுட்டு இருக்கும் போது அவருடைய ஸ்கூல்ல ஒரு பொண்ணு வந்து இது மாதிரி எடுத்துட்டு வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. எனக்கு அது பார்க்கும்போதே தனியார் பள்ளிகள்ல இருக்கு, தனியார் பள்ளிகளை படிக்க பிள்ளைங்களும் பண்றாங்க, அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைங்களும் பண்றாங்க. சோ நம்முடைய சமூகம் இப்படி போயிட்டு இருந்தா, நம்முடைய இளைய தலைமுறை இப்படி போயிட்டு இருந்தா, நம்முடைய தலைமுறையை வந்து எப்படி பாதுகாக்கிறது, இவங்களை இந்த போதையில இருந்து எப்படி ஒழிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல தான் நான் இந்த போஸ்ட் வந்து பதிவிட்டேன். இதே வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே பாத்தீங்கன்னா எல்லா சமூக வலைத்தளங்களையும் சுற்றி வந்துட்டு இருக்கு. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பாத்தீங்கன்னா இதே திராவிட கட்சியினர் இந்த வீடியோவை ஃபுல்லா பரவ விட்டு அதிமுக ஆட்சியில வந்து பெண் பிள்ளைங்க வந்து மது போதை வந்து அதிகமா பரவிட்டு இருக்குது, மது கலாச்சாரம் அதிகமா இருக்கு அப்படின்னு போட்டாங்க. இன்னைக்கு நாங்க வந்து அந்த போஸ்ட போட எங்களை வந்து அரெஸ்ட் பண்ற பண்றாங்க. இன்னைக்கு கனிமொழி அவர்கள், திமுகவோட எம்பி கனிமொழி அவர்கள் வந்து நாங்க ஆட்சியில வந்த உடனே மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் அதை ஒழிக்கல. நாங்க எப்போ சொன்னோம், நாங்க சொன்னோமோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் கேட்கிறாங்க. முதல் கையெழுத்தே நாங்க மதுவை ஒழிப்பதற்கா அப்படின்னு சொன்னாங்க, எதுவுமே பண்ணல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மதுவால வருகின்ற வருமானத்துல தான் இந்த திராவிட ஆட்சியே நடக்குது. திராவிட ஆட்சியில இருக்கிற எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் நிறைய பேர் சாரை ஆலைகளே ரன் பண்றாங்க. எந்த எந்த ஸ்டேட்ல நீங்க பார்த்தாலும் அரசு வந்து டாஸ்மாக் மது வந்து விற்காது. நம்ம தமிழ்நாட்டுலதான் அந்த ஒரு கொடூரம் நடக்குது. இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வேணும். பிள்ளைங்களை இப்படி பாதிக்கப்படுறாங்க அந்த ஒரு இதுல போட்டேன். ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆஹ் சிஆர்பிசி தானே அந்த ஃபார்ட்டி ஒன்ல அந்த நோட்டீஸ் கூட கொடுக்காம காலையில திருச்சியில இருந்து சென்னை வந்து கரெக்டா சிக்ஸ் தேர்ட்டிக்கு என்னை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. சும்மா உங்களை என்கொயரி பண்ணதான் கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற சூளைப்பட்டி ஸ்டேஷன்ல போய் அங்க ஒரு ஒன் ஹவர் இது பண்ணிட்டு நான் கேட்கிறேன், சார் நீங்க இங்க தானே விசாரணைக்கு தானே சொன்னீங்கன்னு கேட்டா, இல்ல மேடம் நாங்க திருச்சியில கொண்டு போயிடுறோம். அங்க வந்து கேட்டா, இல்ல நாங்க ரிமைண்ட் பண்ணதான் கூப்பிட்டு வந்து கூட்டிட்டு வந்தோம். உங்ககிட்ட சொன்னா நீங்க வந்து நிறைய பேர் ரொம்ப ஆஹ் ரொம்ப வயலண்டா பிஹேவ் பண்ணுவாங்க, ரொம்ப ஒத்துழைக்க மாட்டாங்க, நீங்க எங்களுக்கு ஒத்துழைச்சீங்க, அதனால உங்ககிட்ட எப்படி சொன்னோம் அப்படின்னு சொல்றாரு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த இவங்க வந்து என் மேல வந்து எழுதின கேஸ்கள் எல்லாமே பொய், நிறைய பொய்யான தகவல்கள் போட்டு என்கிட்ட வந்து அதை சைன் பண்ண சொல்றாங்கன்னா சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுவும் ஜட்ஜ் வந்து சரமாரியாக நிறைய கேள்விகள் எழுப்புனாங்க. நான் சொல்றது என்னன்னா, திராவிட மாடல் ஆட்சியில வந்து மக்களுக்கு கொஞ்சமாவது நிம்மதியா வாழணும், பெண்களுக்கு சுதந்திரமாக நடமாடணும், பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கணும், பெண்கள் தாலி அறுக்கக்கூடாது, நிம்மதியான ஆட்சியை முதல்வர் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து இனிமேல் இந்த மது என்கிற அரக்கன் தமிழகத்தில் இருக்கக்கூடாது, போதை என்கிற அரக்கன் தமிழகத்தில் இருக்கக்கூடாது, தமிழகம் அமைதியான ஒரு பூங்காவாக தமிழகம் வாழ்வாங்க வாழ வேண்டும் அப்படின்னு நான் தமிழக முதல்வரை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப நான் வந்து அவங்க அதாவது பொய் கேஸ் எனக்கு மேல போட்டிருக்காங்க, நான் அவங்க மேல கேஸ் போடுற போட போறேன்.
தண்ணி குடுக்கல அப்படின்னா இப்ப வந்து நம்ம வந்து எல்லாருமே ஆஃப்டர் கொரோனா ரொம்ப சுகாதாரத்தை வந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். இவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு தண்ணி வேணா ஒரு பாட்டில் வாங்கி கொடுத்துருக்கலாம். இவங்க ஒரு பாட்டில் அவங்க வச்சிருக்காங்க, எல்லாருமே வாய் வச்சு குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அதை குடி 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 அப்படியே போஸ்ட் பண்ணாங்க. என்னால அதை குடிக்க முடியாது, கண்டிப்பா என்னால குடிக்க முடியாது. ஒரு பாட்டில் வாங்கி கொடுத்தா கொடுத்துருக்கலாம். அவங்க வந்து நாங்க சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டேங்கிறீங்க, தண்ணி கொடுத்தா குடிக்க மாட்டேங்கிறீங்க, ஆஹ் நீங்க எங்களுக்கு கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்க வந்து ஏன் இது மாதிரி அநியாயம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எங்களை வந்து நிறைய வந்து கேட்டாங்க. ஆஹ் நீங்க ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க, எங்களை வந்து பிரச்சனையில மாட்டேங்கிறீங்க, நாங்களும் உங்களை மாதிரிதான், எங்களை நாங்க வீட்டுக்கு போக வேணாமா, எங்களுக்கு ஏன் டார்ச்சர் கொடுக்குறீங்க, இப்படி எல்லாம் நிறைய வார்த்தைகளை விட்டாங்க. அதனாலதான் என்ன வெர்பல் ஹராஸ்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னு வந்து நான் வந்து ஜட்ஜ் ஐயா கிட்ட நான் சொன்னேன். என்கிட்ட வந்து ஆக்சுவலா ரெண்டு வாரம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து நான் சிங்கிள் மதர், என்ன என்ன நம்பி ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால நீங்க வந்து வார ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை நான்கு திங்கட்கிழமை வந்து நீங்க வந்து சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சரின்னு சொல்லியிருக்கேன். அதோட இது முடிச்சுட்டாங்க, பெயில் கொடுத்துட்டாங்க.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.